அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கேரட் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக பால் பாயசம், பருப்பு பாயசம் இந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கேரட் பாயசம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு வாணலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். துருவின கேரட் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியலுக்கெலாம் காய் துருவோம் இல்லையா, அதில் வந்து நல்லா மெல்லிசாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பச்சை வாசமெல்லாம் போகி நல்லா வதங்கி வரணும். நல்லா அடி பிடிக்காமல் லோ ஃப்ளேமில் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கேரட் வந்து சூப்பராக வதங்கி வரணும். பாருங்கள், கேரட் வந்து பச்சை வாசம்லாம் போய் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து பால் ரொம்ப பிடிக்கும், நல்லா திக்கான அந்த ஃப்ளேவர் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜ்லேயே ஒரு லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தண்ணி அரை லிட்டர் சேர்த்துக்குவேன். லாஸ்ட்டில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த கேரட் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். காய் நல்லா காய் வந்து அங்கேயே வெந்துடுச்சு. நம்ம வதக்கும் போதே நல்லா கேரட் வந்து வெந்துடுச்சு. இப்போ ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி நான் ஊற வச்சுருக்கேன். அதை வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். அடுப்பு ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்து விட்டுருங்க. அது நல்லா கொதித்து ஜவ்வரிசி வந்து வெந்து வரட்டும். ஜவ்வரிசி வேக வேக நல்லா வந்து திக்காகி வரும். இந்த தண்ணியெல்லாம் குறைஞ்சி நல்லா ஒரு கெட்டியாக வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஜவ்வரிசி வந்து வேக ஆரம்பிக்குது. நம்ம ஊற வச்சு சேர்த்தோன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் குயிக்காக வந்து வெந்துடும். அப்படி இல்லைன்னா அதை தனியாக வந்து குக்கரில் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப நேரமாகும். பாயசம் செய்கிறோன்னு நம்ம நினச்சா முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். பாருங்கள், ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து வந்துட்டுருக்கு. நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வந்து ஜவ்வரிசி வெந்து அந்த தண்ணியெல்லாம் குறைஞ்சி நல்லா திக்காகணும். இப்போ வந்து இதில் முக்கால் கப் சர்க்கரை, ஒரு ரெண்டு ஏலக்காய் நல்லா தட்டி சேர்த்துருக்கேன். அதை வந்து இதோடு சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க.
அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி நல்லா கொதித்து வரும்போது நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வரும். அந்த கேரட், ஜவ்வரிசி, சர்க்கரை, ஏலக்காய்லாம் சேர்ந்து நல்லா திக்காகும் போது நல்லா அல்வா மாதிரி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகணும். இப்போ வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அந்த பால் வந்து ஒரு அரை லிட்டர் இதோடு சேர்த்துக்கோங்க. அரை லிட்டர் பால் வந்து கரெக்டாக இருக்கும். பால் சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வந்தால் போதும், பாயாசம் வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், கொதிக்க வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து நல்லா வந்து கொதித்து வந்ததுக்கப்புறமா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். நல்லா ஓரமெல்லாம் எடுத்து விட்டு விட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த பால் வந்து ஓரம் போய் நல்லா திக்காகும். அதை வந்து நம்ம எடுத்து எடுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், ஜவ்வரிசியோடு சேர்ந்து பால் வந்து கொதிச்சு வரும்போது நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகிட்டே இருக்குது. நல்லா அந்த ஓரம் இருக்கிற இதெல்லாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நான் வந்து முன்னாடியே முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. முந்திரி திராட்சை நமக்கு தேவைன்ற அளவு வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ வந்து இதோட சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ஜவ்வரிசி கேரட்லாம் சேர்த்து பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம பால் பாயாசம், இந்த பருப்பு பாயாசம் சாப்பிட்றத விட இது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கேரட் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வரும். வீட்டுக்கு யாராச்சும் வந்தால் எப்பயும் செய்கிற மாதிரி பால் பாயாசம், நார்மலாக ஒரு பாயாசம் செய்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் கேரட் சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.